முதல் நாளே பாஜகவுக்கு மரண அடி விழுந்திருக்குது. பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியில இருந்து 18 எம்எல்ஏக்கள் இப்ப இந்திய கூட்டணிக்கு வரதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு எம்பி இப்போ இந்திய கூட்டணியில வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அதாவது தேர்தல் ரிசல்ட் முடிஞ்சதுக்கு பிறகு இந்திய கூட்டணியோட எண்ணிக்கை உயர்ந்து போயிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு பாஜக இங்க மரண அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பாஜகவுடைய சங்கிகளின் சங்கீதா நம்ம kangana ranaut அவங்க இப்பதான் ஒரு வழியா ஜெயிச்சு ஒரு எம்பி ஆனாங்க. கங்கனா ரணாவத்துக்கு பலார் பலார்னு கன்னத்துக்கு மேலே அடி உழுது. பேசுவியா நீ ஏன் பேச்சா பேசுறன்னு சொல்லி பலார் பலார்னு கன்னத்துல அடி உழுவக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு பாஜகவும் பாஜகவை சேர்ந்தவர்களும் போற இடமெல்லாம் அடி உத வாங்கிட்டே இருக்கிறாங்க. இதுல நடிகை kangana ranaut நிலைமை தான் பரிதாபமா போச்சு. அவங்களே ஏதோ ஒரு வழியா பாஜக கிட்ட இருந்து ஒரு சீட்டை வாங்கி இப்பதான் இமாச்சல் பிரதேசத்துல போய் மண்டி தொகுதியில நின்று ஒரு இப்பதான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜெயிச்சு முடிச்சுட்டு இப்ப என்ன செஞ்சிருக்காங்க, அங்க சண்டிகர் ஏர்போர்ட்டுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படி அவங்க வரும்போது அங்க இருக்கக்கூடிய CISF உடைய கான்ஸ்டபிள், அங்க விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒரு பெண் கான்ஸ்டபிள் ஒருத்தவங்க, குல்விந்தர் கவுர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க, அவங்க இந்த நடிகை kangana ranaut கிட்ட போய் ஒரு வாக்குவாதம் செஞ்சிருக்கிறாங்க. ஏமா நீ தானே அந்த வேளாண் மசோதா டைம்ல விவசாயிகளை கொச்சையா பேசுன, விவசாயிகளை பார்த்து காலிஸ்தான் பயங்கரவாதிகள், விவசாயிகள்லாம் பயங்கரவாதிங்க அப்படின்னு சொல்லி நீ தானே விவசாயிகளை கொச்சையா பேசுன அப்படின்னு சொல்லி இந்த அம்மா கேள்வி கேட்கறாங்க. நீ எப்படி விவசாயி அப்படி கொச்சையா பேச போச்சுன்னு சொல்லி துணிச்சலா அந்த பெண் கான்ஸ்டபிள் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே ரெண்டு பேருக்கு மத்தியில வாக்குவாதம் போயிட்டே இருக்கும்போது அந்த பெண் கான்ஸ்டபிள் ஒரு கட்டத்துல கங்கனா ரணாவத்துல கன்னத்துல பலார்னு வச்சிருக்காங்க. சும்மா சொப்புன்னு ஒரே அறை பலார் பலார்னு வச்சு முடிச்சோன்னா கங்கனா அப்படி கண்டாய் போய் உட்காந்துட்டாங்க. என்னடா பலார்னு அடிக்கிறாங்களேன்னு சொல்லி அதோட அங்க இருக்கவங்க எல்லாம் தடுத்து முடிச்சு அங்க இருந்து கங்கனாவை பாதுகாப்பா கூட்டு போனாங்க. இப்போ அந்த ஏர்போர்ட்ல இருந்து கங்கனா வெளியில போகக்கூடிய நேரத்துல மீடியா சொன்னாங்க, என்ன மேடம் கன்னத்திலே பகால் புகால் அடி உழுது, என்னாச்சு மேடம் அப்படின்னு கேட்கும்போது சொல்லி பதிலே பேசாம அங்க இருந்து கங்கனா அப்படியே கார் மேல எஸ்கேப் ஆகி ஓடினாங்க. இப்படிதான் 2 நாளைக்கு முன்னாடி பாஜக ஸ்மிருதி இரானி அவங்க படு தோல்வி அடைஞ்சாங்க உத்தரப்பிரதேசத்துல. அவங்களையுமே பத்திரிகையாளர் என்ன மேடம் இப்படி தோல்வி அடைஞ்சிட்டீங்களே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ஸ்மிருதி இரானியுமே இதே மாதிரிதான் பதில் சொல்லாம ஓடினாங்க. இன்னைக்கு நடிகை kangana ranaut கன்னத்தில் அடி வாங்கிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடி இருக்கிறாங்க. இப்போ கங்கனா வந்து ஒரு வீடியோ வேற போடுறாங்க. ஓகே I'm fine, நான் நல்லா தான் இருக்கிறேன், என்னை பத்தி நிறைய பேர் நல்லா விசாரிச்சிங்க, நான் ஓகே நான் ஃபைன் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ போட்டு மழுப்பிட்டு கிடக்குறாங்க. இந்த கங்கனா ரணாவத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு நடிகையா இருந்தாலும் நடிச்ச ஒரு படம் கூட ஓடினது கிடையாது. இவங்க வந்து ஆரம்பத்துல Tamil சினிமால தான் கரியர் ஆரம்பிச்சாங்க. Tamil ல வந்து தாம் தும் அப்படின்னு சொல்லி ஜெயம் ரவி கூட ஒரு படம் நடிச்சாங்க. அந்த படத்தோட டைரக்டர் ஜீவா. ஜீவா அதுக்கு முன்னாடி எடுத்த எல்லா படமும் சூப்பர் ஹிட் படம். ஆனா இந்த கங்கனா வச்சு ஒரே ஒரு படம் தான் மனுஷன் எடுத்தாரு, படம் படு பிளாப்பு. அதுக்கடுத்து இந்தி பக்கம் போனாங்க இவங்க. இந்தி பக்கம் போய் அங்க போயிட்டு நடிச்சாங்க, நடிச்சாங்க, ஒண்ணு வேலைக்கு ஆகல. அதோட என்ன செஞ்சாங்க, ஆடைகளை குறைச்சாங்க. தயாரிப்பாளர்களுக்கு மிச்சம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி ஆடைகளை குறைச்சி ரொம்ப கவர்ச்சியெல்லாம் நடிச்சு பார்த்தாங்க. அப்பயும் படம் ஓடல. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, நம்ம ஆடையை குறைச்ச வேலைக்கு ஆகல, தேசபக்தியை காட்டினா என்ன அப்படின்னு சொல்லி சமீபத்துல தேஜஸ்னு ஒரு படம் நடிச்சாங்க. பயங்கரமான தேசபக்தி பாடம் நடத்துறேன்னு சொல்லி இங்கிருந்து போய் இஸ்லாமிய நாடுகளுக்கு போய் படம் எடுத்து அங்கே சண்டை போட்டு வராமலாம் படம் எடுத்தாங்க. படம் படு தோல்வி, எங்கேயுமே டிக்கெட் போனி கூட ஆகாத அளவுக்கு வரலாறு காணாத ஒரு தோல்வியை சந்திச்சிச்சு. அதோட பார்த்தாங்க, இல்லடா நமக்கு இந்த சினிமாலாம் வேலைக்கு ஆகாது, நம்ம பாஜகவுக்கு போய் சீட்டு வாங்கி அங்க போய் ஒரு எம்பி ஆயிடலாம்னு சொல்லி தான் இப்போ அவங்க போய் இமாச்சல்ல போய் அவங்க பிறந்த ஊரான இமாச்சல்ல போய் மண்டி தொகுதியில போட்டிட்டு ஒரு வழியா தட்டு தட்டு மாதிரி ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த இவங்க வந்து படம் நம்ம நடிக்கிறத வேலைக்கு ஆகலையா அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாஜகவுக்கு தொடர்ந்து முட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்பதான் அந்த வேளாண் மசோதா வந்த டைம்ல 2021 அந்த காலகட்டத்துல வேளாண் மசோதா வரும்போது அதை எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் நடத்தக்கூடிய காலகட்டத்துல வந்து வேளாண் மசோதா எதிர்க்கிறவங்கள கடுமையா எதிர்த்து பேசி, இந்த வேளாண் மசோதா எதிர்க்கிறவங்கள யாரு, இவங்களாம் காலிஸ்தானி பயங்கரவாதிகள், இவங்களாம் தீவிரவாதிகள், இவங்களாம் காசை வாங்கிட்டு அந்த டைம்ல அந்த விவசாயிகள் போராட்டத்துல ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க அவ்வளவு கூணு விழுந்து போய் அந்த போராட்டத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த பாட்டிமாவை போய் இந்த நடிகை என்ன சொல்லிச்சு தெரியுமா, இதெல்லாம் 5க்கும் 10க்கும் காசு வாங்கிட்டு போராடுற கிழவிங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு கொச்சையா பேசிச்சு இந்த kangana ranaut. அப்பவுமே விவசாயிகள் என்ன செஞ்சாங்கன்னா கங்கனாவுக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சாங்க. ஒரு தடவை தொக்கா வந்து கங்கனா வந்து பஞ்சாப்ல வந்து மாட்டிச்சு. அப்போ விவசாயிகள் எல்லாம் கங்கனாவோட காரை சுத்து போட்டாங்க. காரை சுத்து போட்டு எப்படி பேசுவ நீ இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி காரை சுத்து போட்டாங்க. அப்ப வேற வழி இல்லாம இல்ல நான் தெரியாம பேசிட்டேன்னு சொல்லி அங்க இருந்து மன்னிப்பு கேட்டு ஓடியாச்சு. ஏன்னா சாவர்கரோட பேத்தியாச்சே, அதனால மன்னிப்பு கேட்டு ஓடியாச்சு. அன்னைக்கு எப்படி விவசாயிகள் இந்த விஷயத்துல காரை மறிச்சு கேள்வி கேட்டாங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு ஏர்போர்ட்ல அந்த பெண் கான்ஸ்டபிள் துணிச்சலா கேள்வி கேட்டு கன்னத்து மேலே பலார்னு வச்சிருக்காங்க. இந்த கங்கனாவோட சர்ச்சை வந்து இதோட முடியல, இது மாதிரி பல சர்ச்சைகள்ல இவங்க பேசினது உண்டு. 2014 மோடி ஆட்சிக்கு வந்தார்ல, அதுதான் நாட்டுக்கு கிடைச்ச உண்மையான சுதந்திரமா. அதுக்கு முன்னாடி 1947 நம்மளாம் சுதந்திரம் வாங்கணுமே, அது சுதந்திரம் கிடையாதான், அது வந்து பிச்சையா, வெள்ளக்காரன் பிச்சை போட்டு போயிருக்கிறானா. ஆனா மோடி 2014 ஜெயிச்சாரு பாருங்க, அதுதான் உண்மையான சுதந்திரம் அப்படின்னு சொல்லி பல வகையில முட்டு கொடுக்கும். அதே மாதிரி ஒரு வாட்டி ராஜஸ்தான்ல இந்து முஸ்லீம் இஷ்யூ ஒரு வாட்டி உருவாச்சு. அப்போ இவங்க கருத்து சொல்றன்ற பேர்ல பாருங்க ஒழுங்கா இருந்துக்கோங்க, ராஜஸ்தான்ல இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் Uttar Pradesh ல இருக்க புல்டோசரை கொண்டு வந்து ராஜஸ்தான்ல கொண்டு வந்துருவேன், அதாவது முஸ்லீம்களுடைய வீடெல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி முஸ்லீம்களுக்கு ஒரு மறைமுக மிரட்டல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த ஞான்வாபி மசூதியோட சர்ச்சை போச்சு தெரியுமா, அந்த டைம்லயும் அந்த நடிகை நான் வந்து காசிக்கு போய் பார்த்தேன், காசி போய் பார்த்தா எங்க இடம் திரும்பினாலும் எனக்கு சிவன் தான் தெரிகிறார் அப்படிங்குது. அதாவது அந்த அந்த மசூதியில வந்து சிவன் கோயில் இருக்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி இது மாதிரி தொடர்ந்து சர்ச்சை பேச்சு பேசுகிறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். ஏன் சமீபத்துல இஸ்ரேல் பலஸ்தீன் போர் நடந்துச்சு, அந்த போர்ல கூட இதுக்கு சம்பந்தமே இல்லாம போய் இஸ்ரேலுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், இஸ்ரேலுக்கு முழு சப்போர்ட், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லி இஸ்ரேலுக்கு பயங்கரமான சப்போர்ட்லாம் காட்டிக்கிட்டு இந்த மாதிரி. அதே மாதிரி நபிகள் நாயகத்தை பத்தி டிவி விவாதத்துல நுப்பூர் சர்மான்னு சொல்லி ஒரு விஷ சங்கி ஒருத்தி பேசினாலே அந்த நுப்பூர் சர்மாவுக்கு யூகோ வந்து பயங்கரமான ஆதரவு. இதெல்லாம் பேச்சு சுதந்திரம் தானே, இதெல்லாம் தடுத்தா எப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு பயங்கரமா பாஞ்சி பாஞ்சி பாஜகவுக்கு முட்டு கொடுக்கும். அதோட படம் எதுவுமே ஓடலன்னு இந்த மாதிரி முட்டு கொடுத்து ஒரு எம்பி சீட்டு வேட்பாளர் வாங்கி இப்போ ஒரு வழியா தட்டு தர மாதிரி ஜெயிச்சிருக்குது. அதோட தான் இன்னைக்கு ஏர்போர்ட்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. உண்மையிலே இன்னைக்கு ஏர்போர்ட்ல நடந்த இந்த சம்பவத்தை பார்த்து அங்க போராடிட்டு இருந்த அத்தனை விவசாயிகளும் இந்த கங்கனா எத்தனை விவசாயிகளை கொச்சையா பேசினாங்களோ அத்தனை விவசாயிகளோட மனசும் உண்மையால குளிர்ந்திருக்கும். ஓகே, இப்போ kangana ranaut கன்னத்துல ஒரு அடி விழுந்துச்சா, இப்போ அடுத்து பாஜக விழுகக்கூடிய மரண அடியை பாருங்க. மகாராஷ்டிராவில சூப்பர் சம்பவம். பாஜகவோட என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய 18-19 எம்எல்ஏக்கள் இப்ப இந்திய கூட்டணிக்கு வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதாவது பாஜக மகாராஷ்டிராவில இந்த உள்கட்சியை குழப்பி அங்கிருந்து எம்எல்ஏக்களை வாங்கி ஒரு அரசியல் செஞ்சிருந்தாங்கல்ல. அப்போ சரத்பவாரோட கட்சியில இருந்து அவருடைய அண்ணன் பையன் அஜித் பவார் ஒரு 29 எம்எல்ஏக்களோட சேர்ந்து பாஜக கூட்டணியில போய் சேர்ந்தாரு. சேர்ந்து அங்க துணை முதலமைச்சர் பொறுப்பு வாங்கிட்டார் இல்லையா. இப்போ அந்த அஜித் பவார் டீம்ல இருந்து 18-19 எம்எல்ஏக்கள் இப்போ சரத்பவாரோட டீமுக்கு இந்திய கூட்டணிக்கு வரதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அஜித் பவார் வந்து 29 எம்எல்ஏ கூட போய் பாஜக போய் சேர்ந்தாரு, துணை முதலமைச்சர் பொறுப்பு வாங்கிட்டாரு. இந்த எம்பி தேர்தலில் இந்த தேர்தலில் வந்து அவருக்கு 4 சீட்டு கொடுத்தாங்க. அந்த 4ல ஒரு சீட்டு அவரோட மனைவிக்கு வாங்கி கொடுத்தாரு. அந்த மனைவி எங்க போய் நிக்க வச்சார் அப்படின்னா, சரத்பவாரோட மகள் சுப்ரியா சுலே. சுப்ரியா சுலே நின்று அவங்க வழக்கமா நிக்கக்கூடிய தொகுதி, அங்க கொண்டு போய் இவரோட மனைவியை போய் நிக்க வச்சு போட்டி விட்டாரு. நான் தான் என் கையில தான் ஒரிஜினல் என்சிபி கட்சி இருக்குது, என் பவரை காட்டுறேன்னு சொல்லி போய் நிக்க விட்டாரு. ஆனா நின்னு அத்தனையுமே படுதோல்வி. 4ல ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் தட்டு தட்டு மாதிரி ஜெயிச்சாங்க. மத்த 3மே வாஷ் அவுட். அவரோட மனைவி தான் இங்க படுதோல்வி. சரத்பவாரோட மகள் பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு அஜித் பவாரோட மனைவி படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பார்த்த அவர் நம்பி பின்னாடி போன 29 எம்எல்ஏக்கள்ல 19 பேர் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த ஆளை நம்பி வந்தோம், இந்த ஆளை நம்பி வந்து இங்க சுத்தமா போச்சு, இந்த ஆளுக்கு எந்த ஒரு பவருமே கிடையாது. இப்போ ஒட்டுமொத்த மகாராஷ்டிராவுமே இந்திய கூட்டணியோட கையில போச்சு. சிவசேனா, காங்கிரஸ், என்சிபி சேர்ந்து மகாராஷ்டிரா அவங்க கையில தான் நீங்க நிரூபிச்சு காமிச்சிட்டாங்க. அப்ப நம்ம உஷாரா யோசிச்சு அவங்க கூட போய் சேர்ந்தோம்னா அடுத்த எலெக்ஷன்லயாச்சும் நமக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கும், இங்க நின்னா நம்ம போண்டியா தான் போகணும்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி இப்ப 18-19 எம்எல்ஏக்கள் என்சிபிக்கு இந்தியா கூட்டணியில வந்து சேர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ ஒரு தகவல் வெளியா இருக்கு. இந்த தகவலை வேற யாரும் மீடியாக்குள்ள யாரும் வெளியிடல. இந்த தகவலை வெளியிட்டது யாருன்னா சரத்பவாருடைய பேரன் ரோஹித் பவார். அவர் மகாராஷ்டிரா ஒரு எம்எல்ஏவா இருக்கிறாரு. ரோஹித் பவார் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுலதான் இந்த தகவல் எல்லாமே வந்திருக்குது. அடுத்து இதோட சூப்பர் சம்பவத்தை பாருங்க. ஒரு எம்பி ஒருத்தர் இப்போ இந்திய கூட்டணியில வந்து சேர்ந்திருக்கிறாரு. அதாவது மகாராஷ்டிராவுடைய சங்கிலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொகுதி, அந்த இடத்துல விஷால் பாட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான் அந்த இடத்துல நின்று ஜெயிச்சாரு. அந்த ஊர்ல அவருக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடிய மனுஷன். அவரு இப்ப தேர்தலோட ரிசல்ட் எல்லாம் வெளியே வந்ததுக்கு பிறகு இப்போ அவர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, நான் இந்திய கூட்டணியில போய் சேர்ந்துறேன், காங்கிரஸ் கட்சியில போய் இணையறேன், காங்கிரஸ் கட்சியில ஒரு மெம்பரா போய் ஜாயின் பண்றேன்னு சொல்லி இப்போ காங்கிரஸ்ல வந்து சேர்ந்துட்டாரு. இப்போ அவர் வந்து சேர்ந்ததால இந்திய கூட்டணியோட மதிப்பு இன்னும் உயருது. இந்திய கூட்டணி ஆல்ரெடி 234 தொகுதியில ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப விஷால் பாட்டில் வந்து காங்கிரஸ்ல வந்து சேர்ந்ததால இந்திய கூட்டணியோட எண்ணிக்கை 235 உயருது. காங்கிரஸ் வந்து அவங்க காங்கிரஸ் கட்சி மட்டுமே 99 இடங்களை ஜெயிச்சாங்க. இப்ப விஷால் பாட்டில் காங்கிரஸ்ல வந்து சேர்ந்ததால காங்கிரஸோட எண்ணிக்கை 100ஆக இப்ப உயர்ந்திருக்குது. அதாவது முதல் நாளே பாஜகவுக்கு மரண அடி விழுந்திருக்குது. முதல் நாளே காங்கிரஸ் இங்க செஞ்சுரி அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கறதுதான் கள நிலவரம். ஏற்கனவே பாவம் எங்க மோடிஜிய கடுமையான மன அழுத்தத்துல இருக்கிறாரு. நேத்தெல்லாம் ஒரு வீடியோ பார்த்தேன், மனுஷன் அந்த பாஜக ஆபீஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அப்படியே அப்படியே குமுறாரு, அவ்வளவு சோகத்தை உள்ள அடக்கி வச்சுட்டு இருக்காரு. ஏன் மோடிஜி இவ்வளவு சோகத்துல இருக்காரு அப்படின்னா, இங்க என்டிஏல இருந்து இந்தியா கூட்டணி பக்கம் போறாங்க, ஒரு எம்பி ஒருத்தர் அங்க போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற வருத்தத்தை விட மோடியே இங்க ஜெயிச்சிருக்காருல்ல, அதுவே ரொம்ப சொற்பமான வெற்றி தான். மோடி தனிப்பட்ட வெற்றி இருக்குல்ல, இது வரைக்கும் இந்திய வரலாறுல எந்த ஒரு பிரதமருமே இவ்வளவு குறைவான வாக்குகள் வாங்கி ஜெயிச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு வரலாறுல கடைசி இடத்த மோடி பிடிச்சு வச்சிருக்கிறாரு. இப்ப மோடியோட வெற்றியை நம்ம பார்த்துட்டோம் வைங்களேன், மோடி 2014 தேர்தலில் ஜெயிக்கும் போது 5,70,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. அதுவே 2019 தேர்தல 4,79,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு, ஒரு பெரிய வெற்றி. ஆனா இந்த தேர்தல் 2024 தேர்தலில் மோடி வெறும் 1,52,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. ஒரு சாதாரண புது வேட்பாளர்கள், ஒரு சுயேட்சை வேட்பாளர்கள் எப்படி ஜெயிப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு சொற்பமா தான் ஜெயிச்சிருக்காரு. இது நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னு வைங்களேன், இது வரைக்கும் இந்திய பிரதமர்கள் யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டா கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா, நம்ம ராஜீவ்காந்தியை போய் நான் தேடி பார்த்தேன். ஏன்னா மோடி வந்து காங்கிரஸ் தான் எதிர்த்துட்டே இருக்காருல்ல, ராஜீவ்காந்தி எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாரு பர்சன்டேஜ் கணக்குல நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா, ராஜீவ்காந்தி 72% ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாரு. அவர் எந்த தொகுதியில போய் நின்றாரோ அங்க இருக்கக்கூடிய 100% ஓட்டுல 72% ஓட்டை ராஜீவ்காந்தி வாங்கி அபார வெற்றி அடைஞ்ச பிரதமர்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா Narendra Modi அவர் நின்ற தொகுதியில வெறும் 13% ஓட்டு மட்டுமே வாங்கியிருக்கிறாரு. ரொம்ப சொற்ப அளவுல ஜெயிச்சிருக்கிறாரு. அப்ப இந்த அளவுக்கு வரலாறுல இவ்வளவு ஒரு மோசமான தோல்வியை மோடி சந்திச்சதாலதான் நேத்து அவ்வளவு ஒரு முகத்துல அழுகைகளையும் அவர் மன அழுத்தத்துல இருக்கிறாருங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இப்படிப்பட்ட தோல்விகளை மோடி ஒரு பக்கம் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அங்கிருந்து எம்எல்ஏக்கள் இங்க இந்திய கூட்டணியில வந்து சேர்றாங்க. ஒரு எம்பி போய் இந்திய கூட்டணியில போய் இப்ப சேர்ந்திருக்காரு. கங்கனாவுக்கு வேற கன்னத்திலே அடி உழுவுது. இப்படி நாளுக்கு நாள் அடி பல அவமானங்களை பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் இவங்க என்னெல்லாம் அவமானப்பட போறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.